அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. இவங்க பொதுவாகவே துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க மத்தவங்க கிட்ட பேசும்போது மத்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, படிச்சவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்குதேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் காணல் நீரா கரைஞ்சு போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்காரங்க பொதுவான குணங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறேங்க. கும்பம் ராசிக்காரங்க அறிவாற்றல் மிக்கவங்க. எந்த வேலையையும் கச்சிதமாக முடிக்கும் திறன் இவங்க கிட்ட இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ராகு ராசியில இருக்கிறதுனால சுயசாரம் பெறுங்க. இரண்டாம் இடத்துல சனி பகவான் கேந்திர யோகத்துல இருக்காரு. ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால திரிகோண ஸ்தானமும் வலுவடையுதுங்க. ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால எந்த கிரகமும் கெட்டது செய்யாதுங்க. ஏழரை சனி தாக்கம் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் சாதகமா இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு எதுவுமே உங்க வாழ்க்கையில இருக்காதுங்க. சனி பகவான் கெட்டு போயிருந்தா வருமானம் மற்றும் பொருளாதாரத்துல சில பிரச்சனைகள் வரலாம். வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், நண்பர்கள், மனைவியுடன் மன வருத்தமெல்லாம் ஏற்படலாம். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. வேலையில பிரச்சனைகளை நீங்க இதனால் வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க. கல்வி மற்றும் அரசாங்க தேர்வுகள்ல எதிர்பார்த்த பலனெல்லாம் கிடைக்காதவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும்.
திருமண வரன் அமையாம இருந்திருக்கலாம் இது நாள் வரைக்கும். மருத்துவ செலவுகள் அதிகரித்திருக்கலாம். சகோதரர்களுடன் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். தந்தையின் ஆரோக்கியத்தில் தடைகள் இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் தடைகள் தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல கும்பம் ராசிக்கு ராஜயோகம் இருக்கிறதுனால குருவின் பார்வை ராசியின் மீது விழுது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. கேந்திரத்தில் எல்லா கிரகங்களும் இருக்கிறதுனால நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சொந்த நட்சத்திரத்துல கிரகங்கள் சஞ்சரிக்கிறதுனால நன்மைகள் அதிகமா இருக்கு. ஜாதகத்துல இந்த நான்கு கிரகங்களின் தசா புத்தி எப்படி இருக்குது அப்படிங்கறத நீங்க பார்க்கணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஜாதகத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாங்க. அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. முதலாவதாக நம்மளுடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, திறமை, கற்பனை திறன் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க குடும்பத்தின் மீது அதிக அன்பு கொண்டவர்களாகவும் சொந்த காலில் நிற்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. பொய் சொல்ல தெரியாதவர்களாகவும் வேகமாக குணம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இவங்க தொழில்ல பல தடைகளை சந்திச்சிருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல லாபம் மற்றும் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் காணக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. யூனிஃபார்ம் போடும் வேலை, மருத்துவம், எலக்ட்ரிக்கல் போன்ற துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் இனிதே நடைபெற போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. சதயம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமாக யோசிப்பாங்க. இவங்க அனைத்து கலைகளிலும் திறமை பெற்றவங்களா இருப்பாங்க. கெமிக்கல், மருத்துவம், கலை போன்ற துறைகள்ல சிறந்து விளங்குவாங்க. ராகு சரி இல்லாததால ஏமாற்றங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீடு, வாகனம் வாங்கி நல்ல வாழ்க்கை வாழ போறீங்க. ஐடிஐ, பேங்க் போன்ற துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு சிறப்பான யோகங்கள் கிடைக்க போகுதுங்க.
அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பல கஷ்டங்களை அனுபவிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. வருமானம், பொருளாதாரம், தொழில் போன்ற விஷயங்கள்ல மந்தமான சூழ்நிலையை சந்திச்சிருப்பாங்க. ஆனா இனிமேல் இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளும் காணாம போக போகுது. குரு பகவான் பார்வை ராசியின் மீது இருக்கிறதுனால வீடு, நிலம், வாகனம் வாங்கும் யோகம் உண்டாக போகுது. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைக்க போகுது. பொறுமையாக இருந்து நல்ல நேரம் பார்த்து முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டும். கமிஷன், வருமானம், வேலை மாற்றம், வெளிநாடு யோகம் போன்ற நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரப்போகுது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருமான பிரச்சனை, சொத்து பிரச்சனை, விசா பிரச்சனை எல்லாமே நீங்க போகுது. வேலை செய்யறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகுது. வங்கியில கடன் கிடைக்க போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. காதல், திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. வீடு கட்டும் யோகம் உங்களுக்கு வரப்போகுது. அரசியல்வாதிகள் தலைமை பதவிக்கு வரப்போறாங்க. பெண்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைய போறாங்க. லாட்ரி யோகம் அடிக்கும் வாய்ப்பு இருக்கு. Chemical, I T I, accounts, bank, electrical போன்ற துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுதுங்க. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்க போகுது. இவங்க நினைத்த காரியங்களை சாதிக்க போறாங்க. எந்த தடையுமே இவங்க வாழ்க்கையில இனி இருக்க போறது கிடையாது. குறிப்பா கெமிக்கல், ஐடிஐ, அக்கவுண்ட்ஸ், பேங்க், நெருப்பு சார்ந்த வேலைகள், இரும்பு சார்ந்த வேலைகள், எலக்ட்ரிக்கல் போன்ற துறைகள்ல உள்ள பெண்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. ராசி மண்டலத்துல பதினொன்னாவதா இருக்கக்கூடிய ராசி நம்மளோட கும்பம் ராசி. நம்மளோட கும்பம் ராசியுடைய அதிபதி சனி பகவான். அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கியது தாங்க நம்மளோட கும்பம் ராசி. கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்க்கலாங்க. மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்க புத்திசாலியா இருப்பாங்க. தங்களுடைய இனிமையான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. உண்மையானவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா, நேர்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டம் வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, புதிதாக வீடு மனை வாங்குறதுக்கான வேலையை நீங்க தொடங்க போறீங்க. பெண்களை பொறுத்தவரை குடும்பத்துல சந்தோஷமான வாழ்க்கைய வாழ போறீங்க. அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால ஆதாயம் ஏற்பட போகுது. கலை துறையினருக்கு பணவரத்து அதிக அளவுல இருக்க போகுது. மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதுல முழு மூச்சுடன் ஈடுபட போறீங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. முப்பது வயசு ஆயிருச்சு, தலைமுடி நரைச்சு போச்சு, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பாங்களா கிடைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி கும்பம் ராசியில் பிறந்த ஒவ்வொருவருடைய மனசுலையும் ஒவ்வொரு நிமிஷம் எழக்கூடிய கேள்வியா இருக்குதுங்க. இந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, இந்த மாதம் நிச்சயமாக திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இந்த மாதம் சந்தோஷமா இருக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில துன்பம் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.